வணக்கம். கால் மூட்டு வலிக்கு பெஸ்ட்டு சிம்பிள் எக்ஸசைஸ். இது எந்த கண்டிஷன்லேயும் பண்ணிக்கலாம். சேர், சோஃபா, பெஞ்சு எதுலனாலும் உட்காந்து பண்ணிக்கலாம். முட்டு வலிக்கு ஜானு சிரசாசனத்தோட ஒரு சின்ன வேரியேஷன். இதை எந்த வயசுலையும் பண்ணிக்கலாம். இதில் வந்து சிட்டிங் பொசிஷன் இதுதான். நேர நிமிர்ந்து உட்காந்துக்கணும். முட்டு வலிக்கான எக்ஸசைஸ் அப்படின்னால கால் வந்து பாதங்கள் முழுசும் தரையில் இருக்கணும். அந்த மாதிரி கூன் விழக்கூடாது, நிமிர்ந்து உட்காந்துக்கணும். இந்த கூன் தான் நமக்கு பெரிய பிரச்சனை. இடுப்பு வந்து லாக் ஆகிடும். நிமிர்ந்து உட்காரும் பொழுது தொடைகளுக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளோ கிடைக்கும். முட்டியோடைய ஃப்ளோ வந்து நல்லாயிருக்கும். இப்போ முட்டிக்கு கீழே தொடைக்கு அடி பகுதியில் ரெண்டு கைகளையும் விட்டு ஹோல்டு பண்ணிக்கணும். நீங்கள் கை எவ்வளோ கிரிப்பாக பிடிச்சிருக்கீங்களோ கோர்த்து வச்சுக்கலாம். இல்லைன்னா இது கேஷுவலாக பண்ணக்கூடியதுன்றதுனால நானும் லுங்கி கட்டியிருக்கேன். நைட்டி, புடவை, பேண்ட்டு, வேஷ்டி எதுலையும் உட்காந்து பண்ணிக்கலாம். காலை வந்து அந்த மாதிரி பின்னாடி போகக்கூடாது. 90 டிகிரி, 0 டிகிரி இந்த ரெண்டுக்கு தான் மூவ்மெண்ட்டு கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு கால் தொங்கிக்கலாம். சேர் ஹைட்டாக இருக்குது, ஸ்டூல் ஹைட்டாக இருக்குன்னா கீழே வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ மெதுவாக முட்டியை தாங்கி பிடிச்சிட்டு அப்படி தூக்கணும். 5 செகண்ட்ஸ் அந்த இடத்துல நிறுத்தணும். எவ்வளோ தூரம் தூக்க முடியுமோ தூக்கலாம். ஆரம்பத்தில் தொடையில வலிக்கும், அதுக்கப்புறம் கீழே வச்சுக்கலாம். நேராக தூக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காலை கீழே இறக்கும் பொழுது பின்னாடி கொண்டு போகக்கூடாது. மெதுவாக தூக்குறோம். உங்களுக்கு எவ்வளோ தூக்க முடியுமோ தூக்குங்க. இங்கேயும் வச்சுக்கலாம். எவ்வளோ முடியுமோ அவ்வளவு தூக்கி நிறுத்தி 5 செகண்ட்ஸ், 1 2 3 4 5. அதுக்கு மேலே போகக்கூடாது. 5 செகண்ட்ஸ் தான். அதுக்கு மேலே கொண்டு போனீங்கன்னா சூடாகும். மெதுவாக கீழே கொண்டு வச்சு again 5 seconds, 1 2 3 4 5. இது ஒரு set. Second set again 5 seconds, 1 2 3 4 5. மெதுவாக கீழே இறக்கி பாதத்தை கீழே வச்சிடணும். 1 2 3 4 5. இப்போ 2 செட்டு நான் பண்ணியிருக்கேன். இது மாதிரி 5 செட்டு பண்ணணும். இது மூணாவது செட்டு. இந்த 5 செட்டுக்கு மேலே நீங்கள் எத்தனை செட்டு வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் காலை தூக்கி நிறுத்துறதும் கீழே வச்சு நிறுத்துறதும் 5 செகண்ட்ஸ்க்கு மேலே கண்டிப்பாக போகக்கூடாது. முட்டு சூடாயிடும். இதுதான் முக்கியம். அந்த முட்டு சூடாச்சு வலி அதிகமாகிடும், தொடை வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தூக்கி நிறுத்தி 5 செகண்ட்ஸ், கீழே வச்சு 5 செகண்ட்ஸ் ஒரு செட்டு. இந்த பந்துக்கிண்ண மூட்டு இதுதான் முக்கியம். எல்லா ஃப்ளோவும் நேராக இருக்கும். இந்த முட்டுக்கு மட்டும் சைடில் இருக்கும். அதில் வந்து ஒரு ஆயில் லூப்ரிகன்ட் இருக்கும். அந்த ஃப்ரிக்ஷன் எப்பெல்லாம் இல்லையோ அப்பெல்லாம் முட்டு தேய்மானமாகும். இந்த சைடு பகுதி தான். இப்போ நம்ம கதவு எப்படி ட்ரை ஆச்சுன்னா மூடும்போது திறக்கும்போது சரக்கு மறக்குன்னு சவுண்டு வருமோ அதே மாதிரி முட்டியில் வலி வரும். அதுக்கு இதை 2 காலுக்கும் பண்ணணும். இந்த காலுக்கும் பண்ணணும், அந்த காலுக்கும் பண்ணணும். ஒரு செட்டு 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மறுபடியும் இதை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா முட்டி வலி ஒரு 4 ரவுண்ட் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக முட்டி வலி தேய்மானம் நிற்கும், வலியும் நார்மலாகும். இப்படி தூக்கி நிறுத்தும் பொழுதும் கீழே இறக்கும் பொழுதும் ஆயில் ஃப்ளோ வந்து ஃப்ரீயாக இருக்கும். அந்த பந்துக்கிண்ண மூட்டுன்றது அதில் ஒரு லூப்ரிகேஷன் தான் பிரச்சனையே. ஆர்த்ரைட்டிஸ் வரைக்கும் போகும், ஆப்ரேஷன் வரைக்கும் போகும். இது நம்ம ரெகுலராக பண்ண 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 நார்மலுக்கு வரும். கால் மூட்டு வலிக்கு பெஸ்ட் எக்ஸசைஸ் எந்த வயசுலையும் எல்லா நேரத்துலையும் பண்ணலாம். இதுக்கும் மூச்சு பயிற்சிக்கும் சம்மந்தமே இல்லை. அது நார்மல் கண்டிஷனில் இருந்தால் போதும். இடுப்பு, முதுகு, கழுத்து நேராக இருக்கணும், அவ்வளோதான். நன்றி, நன்றி.